பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக Congress கட்சியின் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான RahulGandhi பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார். இந்த நிலையில் RahulGandhi பல்வேறு தரவுகளுடன் செய்தியாளர்களுக்கு விளக்கமளித்தார். அதில் முதலில், இது ஹைட்ரஜன் குண்டு அல்ல, ஹைட்ரஜன் குண்டு அடுத்து வரப்போகிறது. இந்த நாட்டின் இளைஞர்களுக்கு தேர்தல்களில் எவ்வாறு மோசடி செய்யப்படுகிறது என்பதை விளக்கி காட்டுவதில் இது மற்றொரு மைல்கல். ஆலந்து என்பது கர்நாடகாவில் உள்ள ஒரு தொகுதி. யாரோ ஒருவர் ஆறாயிரத்து பதினெட்டு வாக்குகளை நீக்க முயன்றார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தேர்தலில் ஆலந்தில் நீக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை பற்றி எங்களுக்கு தெரியாது. அங்குள்ள வாக்குச்சாவடி நிலை அதிகாரி தனது மாமாவின் வாக்கு நீக்கப்பட்டிருப்பதை கவனித்தார். எனவே அவர் தனது மாமாவின் வாக்கு நீக்கப்பட்டது யார் என்பதை சரிபார்த்தார். அப்போது அந்த வாக்கை நீக்கியது பக்கத்து வீட்டுக்காரர் என்பதை கண்டுபிடித்தார். அவர் தனது பக்கத்து வீட்டுக்காரரிடம் இது குறித்து கேட்டார். ஆனால் நான் எந்த வாக்கையும் நீக்கவில்லை என்று சொன்னார்கள். வாக்கை நீக்க சொன்னவருக்கும் வாக்கை நீக்கியவருக்கும் எதுவும் தெரியாது என்றால் வேறு ஏதோ ஒரு சக்தி செயல்முறையை பயன்படுத்தி வாக்கை நீக்கியது. இந்திய ஜனநாயகத்தை அழித்தவர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் பாதுகாத்து வருகிறார். மேலும் முக்கியமான ஐந்து வாதத்தையும் வைத்திருந்தார். அதாவது கர்நாடகத்தின் ஆலந்த் தொகுதியில் வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட்டன. அதற்கு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயரை நீக்க ஆன்லைனில் முடியாது. தேர்தல் ஆணையமே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிலேயே விசாரணைக்கு எடுத்தது. இதை ராகுல் மறைக்கிறார். இப்படி பொய் சொல்கிற ஒருவரை நம்புவதா? இரண்டாவதாக பபிதா சௌத்ரி, ஷோன் காந்தாலே, காசிநாத், அசோக் மாணிக் ராவ் ஆகியோரின் பெயர்கள் நீக்கப்பட்டன என கூறினார். இதற்கு தேர்தல் ஆணையம் இந்த மூவரும் இன்னும் செல்லுபடியாகும் வாக்காளர்களே. ராகுலின் பொய் வெட்கக்கேடானது. தேர்தல் ஆன்லைனில் தோற்கப்படுவதில்லை. மக்கள் மனதை பெற தவறும் தலைவர்களால் தான் தோல்வி ஏற்படும். மூன்றாவதாக ஒரு பூத் அதிகாரியின் மாமாவின் வாக்கு காணாமல் போனது. அயலவரின் அடையாள அட்டை பயன்படுத்தப்பட்டது என்று முன்வைத்தார். இது உண்மையானால் Congress ஏன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தேர்தலின் போது புகார் செய்யவில்லை? ஏன் இரண்டு புள்ளி ஐந்து ஆண்டுகள் கழித்து கத்துகிறார்? எந்த ஆதாரமும் இல்லை. ராகுலின் யுக்தி பொய் பேசுவதாக பதிலளித்துள்ளது. அடுத்ததாக கர்நாடகா சிஐடி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரியில் புகார் செய்தது என்று கூறியதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை ஏன் காத்திருந்தார்? தேர்தல் ஆணையமே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் விசாரித்தது. ராகுலின் காலகட்ட குழப்பம் ஆச்சரியமில்லை என பதிலளித்துள்ளது. மேலும் இது ஜனநாயகம் அல்ல, வாக்கு வங்கி அரசியல், சமூகத்தை பிளவுபடுத்தும் அபாயகரமான முயற்சி. ராகுலின் முந்தைய நிகழ்ச்சி மியான்மரில் நடந்தால் இது Congress இன் வாக்கு வங்கியை காப்பாற்றும் முயற்சிதான் தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துள்ளது. இப்படி RahulGandhi எந்த ஒரு திட்டத்தை பாஜகவுக்கு எதிராக கையில் எடுத்தாலும் அது தோல்வியில் முடிந்துள்ளது.